வலிமை சேவை அமைப்பு சார்பாக மாபெரும் இரத்த தான முகாம். வலிமை சேவை அமைப்பு சார்பாக 50வது இரத்த தான முகாம் தனியார் மருத்துவமனையில் நடைபெற்றது. வலிமை சேவை அமைப்பு தலைவர் சரவணன் தலைமை தாங்கினார். செயலாளர் சம்பத்குமார், பொருளாளர் வேணுகோபால் முன்னிலை வகித்தனர். சரண் மருத்துவமனை மருத்துவர் சரவணன் தமது மருத்துவமனை குழுவினருடன் அனைத்து மருத்துவ உதவிகளையும் ஏற்பாடு செய்திருந்தார். 40 யூனிட் ரத்தம் அரசு மருத்துவமனைக்கு வழங்கப்படுவதாக தெரிவித்துள்ளார். கலந்து கொண்ட அனைவருக்கும் சான்றிதழ்கள் வழங்கப்பட்டன. சமுதாய பணியில் தங்களை ஈடுபடுத்திக் கொண்டு மக்களுக்கு தேவையான சமூக பணிகளை செய்ய வேண்டும் எனவும், மருத்துவம், இரத்த தானம், கல்வி பாதுகாப்பு, சமூக மேம்பாடு, பொருளாதார மேம்பாடு மற்றும் விளையாட்டுத்துறை இவற்றை அடிப்படையாக கொண்டு பணிகளை தொடர்வது என ஆலோசிக்கப்பட்டதாகவும் தெரிவித்துள்ளனர். மேலும் இந்நிகழ்ச்சியில் கௌரவ தலைவர் பரமசிவன், செந்தில்குமார், கௌரவ ஆலோசகர் ரங்கராஜ், இணை செயலாளர் பாண்டித்துரை, முகாம் ஒருங்கிணைப்பாளர்கள் பரசுராமன், ராஜேஸ்வரி, நந்தகுமார், பொறுப்பாளர்கள் KG Babu, Sulochana, Thilagam, Chitra, ப. சுலக்ஷனா, வர்ஷா, வருண் கிருஷ்ணன், ஆதித் கிருஷ்ணன் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.